நல்லா இருக்கும். இன்னைக்கு என்ன நாள்? செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். எல்லாருக்கும் உங்களுடைய வாழ்த்து வலையில நம்முடைய இன்பம் ஃபவுண்டேஷன் உறவுகள் எல்லாரும் இன்னைக்கு நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அருமையான முறையில் சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. நம்ம இன்பம் ஃபவுண்டேஷன் உறவுகள் அனைவரும் நல்லா இருக்கணும். நமக்காக டெய்லி உழைச்சு கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அருமையான சாப்பாடு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இது யாருது? ரெண்டு பேர்த்துக்கு நம்முடைய பிறந்த நாளை அருமையான முறையில் இனிமையாக்கியிருக்காங்க. வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், சிறப்பா இருக்கணும். நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி. ஆமா, அன்னைக்கு பிறந்த நாள். நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.
ரொம்ப நாளைக்கு எங்களுக்கு கேட்க காணோம்.
பிறந்த நாள். பிறந்த நன்றி. வாழ்க வளமுடன். எல்லாரும் வாங்கிட்டீங்களா? வாங்க வாங்க. வாழ்க வளமுடன்.